தமிழ் சினிமாவில் மிகவும் பிரபலமாக நடிகையாக வலம் வந்தவர் தான் நடிகை அமலா பால். சிந்து சமவெளி படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமான அமலா பால் முதல் படம் கை கொடுக்கவில்லை. மைனா படத்தின் மூலம் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான நடிகை அமலா பாலுக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் குவிய ஆரம்பித்தது. கேரளாவைச் சேர்ந்த இவர் தமிழ், மலையாளம், தெலுங்கு என அனைத்து மொழிகளிலும் நடிக்க ஆரம்பித்தார். விஜயுடன் தலைவா, விக்ரமுக்கு ஜோடியாக தெய்வ திருமகள், தனுஷுக்கு ஜோடியாக வேலையில்லா பட்டதாரி, சூர்யாவுடன் பசங்க 2 என பிஸியாக நடித்து வந்தார். 2014ஆம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்ட இயக்குனர் எல். விஜயை அமலா பால் 2017ஆம் ஆண்டு விவாகரத்து செய்து கொண்டார். அதன் பின்னர் மீண்டும் சினிமாவில் பிஸியாக நடிக்க ஆரம்பித்து விட்டார். சிங்கிளாக வாழ்க்கையை என்ஜாய் செய்து வந்த நடிகை அமலா பால் நவம்பர் மாதம் தனது நீண்ட நாள் நண்பர் ஜெகதேஷை திருமணம் செய்து கொண்டார். ஹனிமூன் கொண்டாடி வந்த அமலா பால் ஜனவரி மாதம் தான் கர்ப்பமாக இருப்பதை ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்தார். கர்ப்ப காலத்தில் தனது கணவருடன் மகிழ்ச்சியான தருணங்களை கழித்து வந்த அமலா பால் தனது புகைப்படங்களை அவ்வப்போது இணையத்தில் பகிர்ந்து வந்தார். இந்த நிலையில் தற்போது நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும் நடிகை அமலா பாலுக்கு வளைகாப்பு விழா நடந்த வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. அந்த வீடியோ இப்போது ட்ரெண்டாகி வைரலாகி வருகிறது. குஜராத் பாரம்பரிய முறைப்படி சீமந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்த வீடியோ தற்போது இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.